ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோதுமை ரவையில் நான் வந்து கேசரி பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கடாய் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு கடாய் லைட்டாக சூடு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு நெய் வந்து உருகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு 5-6 முந்திரி பருப்பு, 5-6 பாதாம் எல்லாத்தையும் நான் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். நல்லா செவக்க நம்ம இதை வந்து வறுத்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து இதை ஒரு பிளேட்டில் நான் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ நல்லா வறுத்த முந்திரி பருப்பும் பாதாத்தையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. மீதி இருக்கிற அதே நெய்யில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கப்போ அல்லது டம்ளரோ எதில் வேணுமோ அதில் நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கோதுமை ரவையை 3-4 நிமிஷம் நம்ம வந்து இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஒரு 3-4 நிமிஷம் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் இந்த மாதிரி நான் வறுத்து வச்சிருக்கேன். அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கோதுமை ரவையை எடுத்து வறுத்த கோதுமை ரவையை பிளேட்டில் மாற்றிட்டு நான் வந்து இதே மெஷரிங் கப்பால் நம்ம இதில் தான் கோதுமை ரவை எடுத்தோம். அதே கப்பால் நான் வந்து 2.5 கப், 2.5லேருந்து 2.75 கப் அளவுக்கு நம்ம விட்டுருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்ட நல்ல கொலசலாக நமக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் 3 கப் கூட விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 2.5லேருந்து 2.75 முடிய நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நமக்கு நல்ல தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இந்த வறுத்து வச்சிருக்கிற கோதுமை ரவையை சேர்த்துருவோம் ஃபர்ஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோதுமை ரவையை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தண்ணியில் நல்லா கொதிச்சு வெந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கேசரி பவுடர் ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். அந்த கலர் எடுத்துட்டு நான் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா நமக்கு ஒரு பக்கம் வந்து கரையும், ஒரு பக்கம் நமக்கு அப்படியே திட்டு திட்டாக இருக்கும். அதனால நல்லா நம்ம தண்ணியில் இந்த மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் விட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். எல்லா பக்கமும் ஒரே மாதிரியான கலரும் இருக்கும். இதை போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணியில் வேக வச்சு நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்காமல் நான் வந்து சிம்மில் வச்சு தான் வேக வச்சுருக்கேன். இல்லைன்னா நமக்கு தண்ணி வந்து ரொம்ப சீக்கிரமாக வற்றிடும். கோதுமை ரவை பாதி வெந்து பாதி வேகாத மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து 2.5லேருந்து 2.75 குறைவாக தான் நம்ம வந்து தண்ணி விட்டுருக்கோம். அதனால சிம்மில் வச்சே நம்ம வந்து கோதுமை ரவையை இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு நல்லா இப்போ எனக்கு வந்து வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் ஸ்வீட் நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும். நமக்கு ஒரு கப்பு கோதுமை ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தோன்னா நமக்கு ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் குறைவாக வேணும்னா நீங்கள் 3/4 கப் அளவுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம சர்க்கரை போட்டதுக்கு அப்புறமா நல்லா உருகி வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் கெட்டியாகும். இந்த சமயத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தான். நமக்கு ரவை கூட கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை விட ரொம்ப குயிக்காக நம்ம வந்து இந்த கோதுமை ரவை கேசரி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவசரத்தில் நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னா இது ஒரு கரெக்டான சாய்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். திடீர்னு நமக்கு கெஸ்ட்டு வந்துட்டாலோ இல்லை ரொம்ப ஸ்வீட் சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது, உடனே நம்ம ஏதாவது செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக இது ரொம்பவே 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம ரவை கேசரி எப்படி இருக்கோ அதே டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சர்க்கரை எல்லாமே நல்லா கெட்டியாக உருகி நல்ல கோதுமை ரவையோடு சேர்ந்து இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியான ஒரு பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பும் பிஸ்தாவையும் பாதாமையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சிம்பிளான கோதுமை ரவை கேசரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நான் கேஸும் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஈஸி அண்ட் டேஸ்டியான கோதுமை ரவையில் நான் இன்றைக்கி கேசரி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலேயே நான் வந்து கொஞ்சமாக முந்திரி பாதாம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டு இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் நம்ம சேர்த்துக்கலாம். சூடாக சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் இதே மாதிரி ரெசிபிஸ் ட்ரை பண்ணலை அப்படின்னா டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mrs.Nithya Kitchenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.